Love is not like money. இப்படி சொல்லும்போது அதே எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிறைய பேரு இந்த அன்பை கூட ஒரு பணம் போல அல்லது ஒரு ஒரு பொருள் போல ஒரு செல்வம் போல நினைக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த அன்பை இன்னொருத்தரோட பகிர்ந்து கொண்டா தான் மேல வச்சிருக்கிற அன்பு குறைஞ்சிரும் போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ என்கிட்ட நூறு ரூபாய் இருக்கு, நான் வந்து என்னுடைய அம்மாவுக்கு ஐம்பது ரூபா கொடுத்தேன்னா என்னுடைய மனைவிக்கு வந்து ஐம்பது ரூபா தான் கொடுக்க முடியும். அப்ப முழுசா நூறு ரூபாய் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆள் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், நமக்கே முழு நூறு ரூபாயும் கிடைக்கும். ஒரு ஒரு கதை ஒண்ணு வாசித்தேன் நான். ஒரு காலேஜ் படிக்கும் போதே காதலித்தார், காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டார். அவர் பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டார். ஸோ அவருக்கு பெரிய அளவுல சம்பாதிக்க முடியல. அப்படி சம்பாதிக்க முடியாத போது அவருக்கு குழந்தை பிறந்துருச்சு. அப்போ நண்பர்கள்லாம் உதவி செய்யறாங்க அவருக்கு. அந்த பிள்ளைக்கு தேவையான அந்த வாக்கரு, டீத்தரு, தொட்டிலு, மஸ்கிட்டோ நெட்டுன்னு சொல்லி அவங்க வீட்டுல பயன்படுத்தின பொருட்களெல்லாம் கொண்டு வந்து இவருக்கு தர்றாங்க. இவர் அந்த பிள்ளைய அப்படி வளர்க்குறாங்க. ஒரு ஐந்து வருடம் கழிச்சு அடுத்த குழந்தை பிறக்குது. அடுத்த குழந்தை பிறக்கும் போது இவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. நல்ல நிலைமைக்கு வந்த உடனே இந்த ரெண்டாவது குழந்தைக்கு எல்லாமே புதுசா வாங்கி கொடுத்தாங்க. எல்லாமே புதுசா வாங்கி கொடுத்த உடனே இந்த விஷயங்கள் ஆஹ் இப்ப சொல்லுவாங்க இல்லையா, பெரியவன் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம், அதனால அவர் கொடுத்தாரு, இவர் கொடுத்தாரு, இது அவர் கொடுத்த பொருள்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த குழந்தையினுடைய மனசுல, மூத்தவன் மனசுல ஒரு பெரிய குறையாக ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு மட்டும் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் பொருளா தான் இருந்திருக்குது, தம்பிக்கு எல்லாமே ஆஹ் புது பொருளா இருந்திருக்குது அப்படின்ற ஒரு பாதிப்பு அவனோட உள்ளத்துல இருந்திருக்கு. ஸோ அவங்க அப்பாட்ட அவன் அடிக்கடி இப்படி சொல்லுவானா, எனக்கு மட்டும் எல்லாமே செகண்ட்ஸு, எனக்கு மட்டும் எல்லாமே செகண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அப்பாவுக்கு அது ஒரு பெரிய கஷ்டம், எப்படா இதை சரி பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்கிறார். அப்போ ஒரு நாள் திடீர்னு அவருக்கு ஒரு வெளிச்சம் வந்திருக்குது. அவர் அந்த பையனை கூப்பிட்டு இப்படி சொன்னாராம், டேய் இங்க வாடா, மூத்தவனை கூப்பிட்டு சொன்னார், உன் தம்பிக்கு எல்லா பொருளும் ஃப்ரெஷ்ஷு, உனக்கு எல்லா பொருளும் செகண்ட்ஸு, ஆனா ஒண்ணு தெரியுமா, உனக்கு வந்து உன் தம்பிக்கு வந்து அப்பா அம்மா வந்து செகண்ட் ஹேண்டு, உனக்கு தான் அப்பா அம்மா வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்டு, நீ தான் முதல்ல பிறந்திருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு பயங்கர சந்தோஷமா போயிடுச்சான். இதை வந்து சிப்ளிங் ரைவலரின்னு சொல்லுவோம். ஆஹ் இவ்வளவு நாள் நமக்கு முழு அன்பும் கிடைச்சிட்டு இருந்தது, இப்ப அந்த அன்பை பகிர்ந்து கொள்ள இன்னொருத்தர் வந்துட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுபுள்ளத்தனமான ஒரு நினப்பு. இந்த நினைவு பெருசாகும் போது, பிறகு கல்யாணம் ஆகும் போதெல்லாம் தெரியுது. ஆஹ் புருஷன் வந்து ஆஹ் அவங்களுடைய சகோதரியோடையோ அல்லது அம்மாவோடையோ அன்பு செலுத்துற மாதிரி தெரிஞ்சதுன்னா இவங்களுக்கு ஒரு பயம் வருது, கூட இருக்கிறவங்களுக்கு மனைவிக்கு ஒரு பயம் வருது, ஓ அப்ப நம்ம மேல அன்பு குறைஞ்சிரும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி, எப்படி இந்த பணத்தை கொடுத்தா ஒருத்தருக்கு கொடுத்தா இன்னொருத்தருக்கு குறைஞ்சிருமோ அது போல அன்பு குறைஞ்சிருமோன்ற ஒரு எண்ணம் உருவாகிறது காரணம் இந்த இந்த அன்பை கூட ஒரு பொருள் மாதிரி பாக்குறதுனால இல்ல. அன்பு வந்து அன்லிமிட்டெட் சோர்ஸ் அது.